நான் அடிக்கடி சொல்வேன், இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு தமிழ்நாட்டில இருந்து தான் எழுதப்படணும்னு. அதே போல வளர்ச்சியும்.
லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ் இப்ராஹிம். எட்டரை கோடி மக்களையும் தமிழக மக்களை வந்து இடது கையால புறந்தள்கிறாரா திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதை பத்தின ஒரு தெளிவான காணொலியாக இந்த காணொலி இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மிக முக்கியமாக எட்டரை கோடி தமிழக மக்களையும் தொடர்ச்சியாக உதாசீனப்படுத்தி கொண்டு வருகிறார் திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா அவர் இந்த தமிழக மக்களுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் களத்தில் ஏராளமாக இருக்கும்போது அவர் களத்தினுடைய அரசியலுக்கு வரவே மாட்டேங்கிறார். அதை எல்லாத்தையும் தாண்டி மீடியாவை சந்திப்பதில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு தயக்கம் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த நிலையில தான் நேற்று டெல்லியிலிருந்து வந்திருந்த தனியார் அமைப்பு, தனியார் நிறுவனமான என்டிடிவியினுடைய tamil nadu summit வந்து சென்னையில் நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் உட்பட, தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உட்பட, திருமதி கனிமொழி உட்பட, திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட, திரு கார்த்திக் சிதம்பரம், திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், திரு மா சுப்பிரமணியன், திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உட்பட தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள், எம்பிக்கள் அத்தனை பேரும், மேதகு முன்னாள் ஆளுநர் உட்பட பல்வேறு பேர் எல்லாரும் கலந்து கொண்டு நேரடியாக அந்த அமர்வுக்கு வந்து கலந்து கொண்டு அவர்களுடைய பார்வைகளை, தமிழகத்தை நோக்கி உள்ள பார்வைகளை வைத்தது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்க்கட்சியினுடைய அமர்வுல மிக முக்கியமாக இந்த ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு அரசியல் விமர்சனங்களை அந்த அமர்வுல வந்து வைத்து சென்று ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு சென்றதை நாம் பார்த்தோம். ஆனால் திரு விஜய் அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் மீடியாவை சந்திக்கவே மாட்டேங்கிற ஒரு அடம்பிடித்தல் தனத்துல இருக்கிறது எல்லாத்தையும் தாண்டி அட்லீஸ்ட் உங்களுக்கு வரலாறு இதை மாதிரி பெரிய வாய்ப்புகளை வழங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய தேர்தல் உங்களுக்கு நெருங்கி கொண்டு வரும்போது தமிழக மக்களை நான் நேரடியாக மீடியாவின் வாயிலாக, ஜனநாயக பூர்வமாக இருக்கக்கூடிய அந்த தூணின் வாயிலாக சந்திக்கவே மாட்டேன், நேரடியாக என்னுடைய கூட்டத்திற்கு வரணும், அந்த கூட்டத்திலையும் மிதிப்பட்டு செத்தா கூட நான் அந்த இடத்துல போய் பார்க்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிற இந்த ஒரு சாடிஸ்டிக் மனப்பான்மையை கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய ஊடகத்துல இந்த கேள்வி எழுப்பப்படுகிறதா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் சோசியல் மீடியால தொடர்ச்சியாக இந்த விமர்சனங்களை எழுதி கொண்டே வருகிறார்கள். இது வந்து வெறும் திமுக அதிமுக மட்டும் இந்த விமர்சனத்தை வைக்கவில்லை. ஈவன் முந்தா நாள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெள்ளத் தெளிவாக மிக முக்கியமாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு கூட பனையூருக்கு விட்டு வெளியில வராத திரு விஜய் அவர்கள்லாம் எங்களை பத்தி பேசவான்னு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுத்துள்ளார். திரு விஜய் அவர்களே, ஒரே ஒரு கேள்வியை தான் உங்களுக்கு நாங்கள் கேட்க வேண்டியிருந்திருக்குது. எட்டரை கோடி தமிழக மக்களும் முட்டாள்களாங்கிற ஒரே ஒரு கேள்விதான். இந்த எட்டரை கோடி மக்களும் முட்டாள்களாக இருக்குங்கிற பட்சத்துல நீங்கள் செய்திருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
நீங்கள் அந்த அமர்வுல வந்து கலந்து கொண்டு நாற்பத்தி ஓரு உயிர் பேர் உயிரிழந்ததற்கான காரணங்களை தெரிவித்து, அது ஆளும் ஆட்சி மேல நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களாக இருக்கட்டும், எந்தவித ஜனநாயக பூர்வமான பார்வையுமே நான் முன்வைக்க மாட்டேன், நேரடியாக களத்தில் வரமாட்டேன், நேரடியாக நான் சிஎம் சேருக்கு தான் போவேன் அப்படின்னா திருப்பியும் கேட்கிறோம், எட்டரை கோடி தமிழக மக்கள் உங்களுக்கு இளிச்சவாயன்களா முட்டாள்களாங்கிற பார்வை தமிழக மக்களை நோக்கி நான் எழுப்புகிறேன். ஏன்னா தமிழக மக்கள் அறிவார்ந்த மக்கள். இந்த பகுத்தறிவை தாண்டி இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பண்டைய கால சிவிலைசேஷன் தெள்ளத் தெளிவாக நமக்கு கீழடி மூலியமாக உணர்த்துகிறது. இந்த பகுப்பாய்வான மண் முன்னமே வந்து பகுப்பாய்வை தெள்ளத் தெளிவாக அன்றைய காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து நீட்சியாக வகுத்து கொண்டே வந்துள்ளது. அப்போ உங்களை முட்டாளாக்க வருகக்கூடிய திரு விஜய் அவர்களை எப்படி நீங்கள் அணுக போகிறீர்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு பார்வை தான். ஏன்னா திரு எம்ஜிஆர் உட்பட செல்வி ஜெயலலிதா உட்பட அத்தனை பேரும் சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்திருந்தால் கூட திரு எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்திலேயே திமுகவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வரைக்கும் அரசியலில் இருந்து கட்சியை ஆரம்பித்து எழுபத்தி ஏழில் முதலமைச்சர் ஆயிருக்கிறார். அப்போ அவர் எடுத்துக்கொண்ட காலம் இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஏழு வருடங்களாக அரசியலில் இருந்து மக்களை சந்தித்து மக்களோடு ஒன்றோடு ஒன்றாக இருந்து பின்னி பிணைஞ்சு அவர் அரசியலுக்குள்ள வந்து முதலமைச்சரானார். ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக பத்தாண்டு காலமாக அரசியல் களத்தில் இருந்து முதலமைச்சராயிருக்கிறார். கலைஞர் அவர்களை சொல்லவே வேண்டாம், கதாசிரியராக இருந்து பல்வேறு காலகட்டங்கள்ல திராவிட சித்தாந்தங்களை கூர்த்தீட்டப்பட்ட பட்டையாக மிக முக்கியமாக திராவிட சித்தாந்தத்தை மேலோங்கி வைத்து கடைசியாக அரசியலுக்கு உள்ள வந்து அண்ணா அவர்களோடு தோளோடு தோள் நின்று அரசியல் களத்துக்குள்ள வந்து முதலமைச்சராயிருக்கிறார். அப்போ இத்தனை பேர்களும் அரசியல் களத்துக்குள்ள மக்களோடு மக்களாக நின்று தோளோடு தோளாக நின்று மீடியாவை அந்தந்த சமயத்திற்கு மக்களினுடைய கருவியாக நினைத்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய ஒரு டூலாக கருதி அதை மிக முக்கியமாக அவர்கள் செயல்படுத்தினதை நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு திரு விஜய் அவர்களே திருப்பி திருப்பி கேட்கிறோம், எட்டரை கோடி தமிழக மக்கள் உங்களுக்கு முட்டாள்களா? அதே மாதிரி தமிழக மக்களே உங்களை முட்டாளாக்க நினைக்க வருகக்கூடிய திரு விஜய் அவர்களை நீங்க எப்படி பார்க்கணுங்கிறது தான் உங்களுக்காக திரு விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய சிக்னல் இது. இது எல்லாத்தையும் மீறி என்டிடிவியினுடைய தனியார் நிறுவனம் அத்தனை பேரும், தமிழக முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர் பெருமக்கள், எம்பிக்கள், மேதகு முன்னாள் ஆளுநர் அவர்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தினுடைய மிக முக்கியமான ஆளுமை திரு ஹெச் ராஜா அவர்கள் அந்த அமர்வுல வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
Why should you? I don't understand this. This uh, uh, Dravidian stock has got this practice of. Uh, uh, no, no, you are a Dravidian stock.
Sir, I'm also Indian, sir. Are you going to determine I'm
Man.
அவர் உங்களை திரு ஜோசப் விஜய் என்ற உங்களுடைய மறுபெயரை வந்து உலகத்திற்கு வெட்ட வெளிச்சமாக்கி காட்டியவர் திரு ஹெச் ராஜா. இது எல்லாத்தையும் மீறி இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்திற்காக சென்னையில் இயங்கி கொண்டு வரக்கூடிய மெட்ராஸினுடைய உயர்நீதிமன்றத்தை உயர்நீதிமன்றமாவது டேஷ் ஆகுதுன்னு சொன்ன அப்பேற்பட்ட ஆளுமை திரு ஹெச் ராஜா அந்த அமர்வில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லாத்தையும் மீறி நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? ஒட்டுமொத்த ஹெச் ராஜாவை மீறி நீங்க அவ்வளவு பெரிய ஆளா திரு விஜய் அவர்களே? உங்களை வந்து நேரடியாக என்டிடிவியினுடைய நிறுவனம் வந்து ஒட்டுமொத்தமாக உங்களது வீடுகளில் வந்து இன்டர்வியூ எடுத்தாங்களான்னு பார்த்தா இன்டர்வியூ எடுக்கல. அவங்க எல்லாரும் இங்க பங்கு பெற்ற அத்தனை பேரும் உங்க வீட்டுக்கு வந்து அங்க ஒரு அமர்வு மாதிரி நடத்திட்டு அதை ஏர் பண்ண போறாங்களா, டெலிவிஷனுக்கு கொண்டு வர போறாங்களா, அதுவும் இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமான தமிழக மக்களையும் ஒட்டுமொத்தமான ஆட்சி அதிகாரத்தையும் கேலிக்குள்ளாக்கக்கூடிய திரு விஜய் அவர்களே, அரசியலுக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படிங்கிற ஒரு பார்வையை எட்டரை கோடி தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக எண்ணி பார்க்க வேண்டிய கால சூழ்நிலை இது. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தேர்தலை முன்னோக்கி காத்து கொண்டிருக்கும் போது தவெகவும் அதனுடைய தலைவரும் தமிழக ஊடகத்தையும் மொத்தமாக இந்தியாவினுடைய ஊடகத்தையும் மொத்தமாக தமிழகத்தினுடைய மக்களையும் இடது கையால் புறந்தள்வதை வன்மையாக கண்டித்து ஒட்டுமொத்தமாக இவர் அதனுடைய அடுத்த பார்வையை நகர்த்தி கொண்டு வந்து செழிப்பான ஜனநாயக பூர்வமான பாதைக்கு செல்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் லீடர்ஸ் சேனலுடன். நன்றி, வணக்கம்.